பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்களில் அதிகமாக தற்போது பகிரப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு துக்கமான செய்தி, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த அன்புக்கினிய சகோதரர் திரு ஜெகபர் அலியோடைய மரணம். அவர் சமூக ஆர்வலராக நிறைய வேலைகள் செஞ்சுருக்கிறாரு. அது இப்போ தான் ரீசெண்டாக அவர் பேசின வீடியோக்கள் எல்லாமே நம்மளுக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தது. சமூக வலைதளங்களில் இப்போ தான் நிறைய பேர் பகிர்ந்துட்டுருக்குறாங்க அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு. ஒருவேளை நான் ஒரு மீட்டிங்கில் கூட அவரை பார்த்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எனக்கு சரியாக நினைவில், அவர்கிட்ட பேசுனதெல்லாம் நினைவில்லை. ஆனால் நிறைய சமூக பணிகளை அவர் செஞ்சிட்ருக்கிறாருங்கிற செய்தியை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவரை வந்து இயற்கையை கொள்ளடிக்கிற கும்பல், அதாவது மணலை திருடுகிற ஒரு கும்பல் வேண்டுமென்றே அவரை வந்து கொலை செய்து விட்டு அது விபத்தாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சி அவங்க கொலைதாங்கிறத ஊர்ஜிதப்படுத்தி ஒரு 4 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. அந்த துக்க துயரமான சம்பவத்திற்காக ரொம்ப நான் ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த குடும்பத்தார்களுக்கு. ஒரு சமூக ஆர்வலர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த குடும்பத்தாருக்கு அன்னாருடைய ஆன்மா சாந்தி அடைய என்னுடைய துக்க துயர பகிர்வை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுகள், அதாவது சகோதரர் ஜெகபர் அலி போன்ற சமூக ஆர்வலர் ஆங்காங்கே தாக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி பதிவுகள் அதிகமாக குழுக்களில் பகிரும்போது நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்கள் வந்து அதிகமாக வருது. அதில் நிறைய பேர் ஆதரவாக கமெண்ட் பதிவு பண்ணுறவங்க இருக்காங்க. அதில் ஒரு சில நண்பர் நியாயமாக ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, இன்றைக்கி இருக்க இளைஞர்களை ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக நம்ம செயல்பட வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தீப்பொறி பேச்சாளர்களாக பேசி இளைஞர்களை மடைமாற்றம் செய்து அவர்கள் இது போன்ற சமூக சேவைகளில் ஈடுபட வைத்து அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது அவர்கள் குடும்பம் பாதிக்கப்படுற அளவுக்கு இன்றைக்கி நிறைய பேரோட ஸ்பீச் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஆகவே வந்து சமூக ஆர்வலர்கள் அப்படின்னா ஒரு துப்புரவு பணியை செய்யணும், ஒரு மரம் நடணும், தன்னால் முடிந்த வரைக்கும் ஊருக்குள்ளே ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன சேவைகளை நம்ம பண்ணிட்டு போயிடணும். பெரிய பெரிய இந்த மாதிரி மணல் மாஃபியாக்கள், அரசியல்வாதிகள் இவங்க செய்யக்கூடிய தவறுகளை நம்ம தட்டி கேட்கக்கூடாது. அப்படி கேட்கும் பட்சத்தில் நம்ம பாதிக்கப்படுவோம், நம்முடைய குடும்பம் பாதிக்கப்படும். ஆகவே ரொம்ப கவனத்தோடு இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களை வழி நடத்தணும், வழி நடத்துகிறவங்க சரியாக பேசணும் அப்படின்னு சொல்லி பேசி போட்டிருந்தார். அது நியாயம்தான், உண்மைதான். ஏன்னா இந்த சமூக சேவை செய்ய வர்றணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கம்மி. அப்படி வரக்கூடிய நபர்கள் ரொம்ப நிதானத்தோடும் கவனத்தோடும் பயணிக்கக்கூடிய ஒரு தேவையும் இருக்குது. அந்த சகோதரர் அந்த எழுதியிருந்த விஷயத்தில் ரொம்ப நம்ம கண்ணும் கருத்துமாக நம்ம கவனித்த விஷயம் அது என்னென்னா, நாமளும் நிறைய உறவுகள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, முதலாவது உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளியில் வந்து சமூக சேவை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். உங்கள் குடும்பம் ஃபஸ்ட், இந்த சமூகம் நெக்ஸ்ட். ஒரு குடும்பத்தை சரியாக நடத்தாதவன், ஒரு குடும்பத்தில் சரியாத புரிதல் இல்லாதவன் இந்த சமூகத்தை நடத்த முடியாது, சமூகத்தில் புரிதல் உண்டாக்க முடியாது. நீங்கள் குடும்பத்தை இழந்து தான் சமூகத்துக்கு வந்து நீங்கள் தொண்டாட்டணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதை நீங்கள் என்றைக்குமே செய்யாதீங்க நான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் குடும்ப சப்போர்ட்டோட ஒரு சில விஷயங்களை செய்ய முற்படுங்க. இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லுவோம், தனி நபராக நீங்கள் எந்த ஒரு செயலையுமே செய்ய முற்பட வேண்டாம். நீங்கள் ஒரு நல்ல சிந்தனையாளர், கருத்துடையவர், லஞ்சத்திற்கும் ஊழலுக்கும் எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவர், லஞ்சவாதிகள் ஊழல்வாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர் என்றால் உங்களைப் போல உங்கள் ஊரில் ஒரு 10 பேர் நீங்கள் உருவாக்க, அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை. அதை எப்படி உருவாக்குறேன்னா உங்களுக்கு பல தடவை நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. அதற்கு உங்கள் ஊருக்குண்டு தனியாக வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்கலாம். ஜாதி, மதம், மொழி இதெல்லாம் தவிர்த்து சினிமா, கேலிக்கூத்து, இந்த அசிங்கம் பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு ஒரு ஊரோட நன்மைக்கு, எதிர்கால ஜென்ரேஷனோட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும் ஒரு குழுவை நீங்கள் பகிரும்படி நீங்கள் உருவாக்கினீங்கள் என்று சொன்னால், குறைஞ்சபட்சம் ஒரு கிராமத்தில் 100 வீடு இருக்காங்கன்னா அதில் 30 இளைஞர்கள் இருப்பான். அந்த 30 இளைஞர்கள் உள்ளூருக்குள்ளே இல்லாட்டியும் வெளிநாட்டில் 10 பேர், வெளி மாநிலங்களில் 10 பேர், வெளியூர்களில் 10 பேர் இருப்பான். அவனையெல்லாம் அந்த வாட்ஸ்அப்பில் ஒன்றிணைச்சிட முடியும் அழகாக. ஒரு ஆள் முன்னுக்கு வர்றது யாருங்கிறது அங்கே பிரச்சனை. வந்துட்டிங்கன்னா உங்கள் பின்னாடி ஒரு கூட்டம் வந்துடும். ஆரம்பத்தில் நான் என்னை சார்ந்த ஒரு 3 தம்பிகள், நாங்கள் 4 பேர் தான் இந்த ஊருக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எங்கள் ஊருக்குள்ள நாங்கள் முடிவெடுத்தோம். இன்றைக்கி எண்ணற்ற இளைஞர்களை எங்களால் சம்பாதித்திருக்க முடிந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களையும் தமிழகம் முழுவதும் இல்லை, வெளிநாடுகளில் இருந்தும் நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய எத்தனையோ சொந்தங்களை நம்ம சம்பாதிச்சிட்டோம். ஏன்னா இந்த கூட்டமாக எடுத்த ஒரு முயற்சி தான். இப்போ ஊருக்குள்ளே ஒரு 20 இளைஞர்களாக நீங்கள் இருக்கீங்க, 20 சமூக ஆர்வலர் உருவாயிட்டீங்க, ஒரே ஊருக்குள்ளே இருக்கிறீங்க. இப்போ ஒரு மணல் மாஃபியாவுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்குறீங்க, ஊருக்குள்ளே ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக குரல் கொடுக்க நினைக்கிறீங்க. இப்போ முருகேசன் அப்படிங்கிற ஒருத்தனை தட்டிட்டா இங்கே முடிஞ்சிரும் அவன் நினைக்கக்கூடாது. பாக்கி 20 பேரில் 19 பேரும் முருகேசன் இருக்கான்டானு, ஒரு முருகேசன் இல்லை 20 முருகேசன் அந்த ஊருக்குள்ளே இருக்கான். இந்த ஒரு போக்கஸை நீங்கள் வந்து உருவாக்கி தப்பு செய்கிறவங்க மத்தியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களை தொடக்கூட யோசிப்பாங்க, உங்களை பற்றி பேசக்கூட யோசிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் சமூக ஆர்வலர் ஒரு நல்ல கட்டமைப்பை முதல்ல நீங்கள் கிரியேட் பண்ண, அதை விட்டுட்டு நீங்கள் தனியாளாக நீங்கள் ஒரு பிரச்சனையை நீங்கள் முன்னெடுக்க நினைக்கும் போது இது போன்ற பிரச்சனைகள் வரதான் செய்யும். வரும்னு தெரிஞ்சுமே நிறைய பேர் சமூக சேவை செஞ்சுட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி என்ன எங்களுக்கு பிரச்சனை வரலையா? நிறைய வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் சமூகத்தை மாற்றணும் அப்படின்னு நினச்சி போராடிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கிறீங்க, நான் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் ஒரு பைக்கு திடீர்னு ஒரு இடத்துல 2 பேர் பைக்கை நுப்பாட்டிட்டு நான் வரும்போது சும்மா இறங்கினாலே நம்மளுக்கு என்ன எண்ணம் வரும்னா, ரைட்டு கட்டம் கட்டுறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் தான் வருது. ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய உயிருக்கு ஒரு கேரண்டி இல்லாத ஒரு நிலையாக தான் நம்ம இங்கே பயணிச்சிட்ருக்கிறோம். அதே சமயத்தில் இங்கு பயந்து பயந்து வாழணுங்கிற மனநிலையும் நம்மளுக்கு இருக்கக்கூடாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த சகோதரர் சொன்ன மாதிரி இளைஞர்களை நம்ம மடைமாற்றம் செய்து நீங்கள் ஊழலுக்கு லஞ்சத்துக்கு எதிராக அப்படி சும்மா 100 சார் அப்படி போய் நில்லுங்கெல்லாம் என்றைக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்குறது கிடையாது. அதை செய்யாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்க விரும்புகிறேன். என்னென்னா, சமூக சேவை செய்வது கஷ்டமா, இல்லை நீங்கள் சாலையில் நடந்து போகிறது, பைக்கில் போகிறது, காரில் போகிறது, இல்லை விமானத்தில் போகிறது, இல்லை ட்ரெயினில் போகிறது, இது கஷ்டமா? நிறைய பேர் சொல்லுவாங்க சமூக சேவை செய்கிறது தான் கஷ்டம் அப்படிம்பாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் சமூக சேவை செய்கிறத விட இந்த சாலையில் பைக்கில் போகிறது, காரில் போகிறது, பஸ்ஸில் போகிறது, ட்ரெயினில் போகிறது, விமானத்தில் போகிறதாங்க கஷ்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்குறீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு நாட்டில் போயிட்டு இருந்த விமானத்தின் மீது ஒரே ஒரு பறவை டக்குன்னு அப்படி மோதினதுனால அந்த விமானம் வெடித்து விமானத்தில் இருந்த 300 பேர் செத்து போயிட்டாங்க. முடிஞ்சது. அட்டன் டயத்தில் 300 பேரும் காலி. ட்ரெயின் இப்போ நம்ம பார்த்தோம் போன வருஷத்தில் ட்ரெயின் ஒரு 3 பெட்டி தான் கவுந்துச்சு, 300 பேருக்கு மேலே செத்தான். எத்தனையோ நபர்கள் ஒவ்வொரு நாளும் சாலை விபத்தில் பஸ்ஸில், பைக்கில், காரில் இறந்துகிட்டே இருக்காங்க. அந்த கவுண்டிங் ஒரு புள்ளி விவரத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். போக்குவரத்து துறை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சாலை விபத்தில் இறந்தவர்கள் பட்டியல் குறித்து வெளியிடுறாங்க. நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை, மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அந்த அறிவிப்பை வந்து 2024 சொல்லியிருந்தார். என்னென்னா, ஒரு வருஷத்தில் குறைஞ்சபட்சம் சாலை விபத்தில் இந்தியாவில் மரிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை 1,70,000 பேர் இருந்தார். நான் உங்களுக்கு வந்து அந்த புள்ளி விவரத்தை மட்டும் சொல்லிடுறேனே. 2018 பட்டியலில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2018, 2019, 20, 21, 22 இந்த பட்டியலை உங்களுக்கு நான் சொல்கிறேன், கவனிங்க. 2018ஆம் ஆண்டு சாலை விபத்தில் மொத்தமாக அடிபட்டவங்க, பலியானவங்களோட எண்ணிக்கை சொல்கிறேன். மொத்தமாக சாலை விபத்தில் சிக்கினவங்க 4,70,403 பேர். இதில் உயிரிழந்தவோட எண்ணிக்கை மட்டும் 1,57,593 பேர். காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை 3,64,715 பேர். இதில் தமிழகத்தில் மட்டும் அதிகபட்சமாக 67,279 சாலை விபத்துக்கள் நடந்திருக்குது. இதில் 18,392 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. எப்போ 2018 சாலை விபத்தில் செத்தவன் தமிழ்நாட்டில் மட்டும் 18,000க்கும் மேற்பட்டோர். எத்தனை பேர்? 18,000க்கு மேற்பட்டோர். 2019 லிஸ்ட்டுக்கு வாங்க. 2019 இந்தியா முழுக்க 4,56,959 பேர் சாலை விபத்துகளில் சிக்கியிருக்காங்க. இதில் 1,58,984 பேர் இறந்துருக்காங்க.
காயமடைந்தவங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3,49,360 பேர். எத்தனை சாலை விபத்து நடந்திருக்கு தமிழ்நாட்டில்னா 62,685 சாலை விபத்து நடந்திருக்கு. இதில் 18,129 பேர் செத்துருக்காங்க. 63,132 பேர் வந்து காயமடைந்தது மட்டும் 2019 லிஸ்ட்டுங்க அது. நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா 2020லாம் கிட்டத்தட்ட வந்து 3,70,000 பேர். அதில் தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 14,000 பேர் இறந்துருக்காங்க. இப்படி நீங்கள் புள்ளி விவரங்கள்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா, அதான் நிதின் கட்கரி சொல்கிறாரு, ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் சாலை விபத்தில் உயிரிழந்தவரோட எண்ணிக்கை 1,70,000 வரைக்கும் உயருது அப்படின்னு சொன்னாங்க. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் 60% இறப்புகள் 18 முதல் 34 வயது வரை கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படின்னு சொல்கிறார். உண்மையிலே இதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த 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 டேட்டாவை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எது ஆபத்தானது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எது ஆபத்தானது, எது ரிஸ்க்கானது? சாலையில் பயணிக்கிறதாங்க ரிஸ்க்கானது, சாலையில் பஸ்ஸில் பயணிக்கிறதாங்க ரிஸ்க்கானது. இருந்தாலும் ஐயையோ இவ்வளோ விபத்து நடக்குது, நம்ம பைக் எடுத்துகிட்டு வெளியில் போகக்கூடாது, நம்ம காரில் போகக்கூடாது, நம்ம பஸ்ஸில் போகக்கூடாது, ட்ரெயினில் போகக்கூடாது, விமானத்தில் போகக்கூடாது இருக்கமா? இருக்கல இல்லை. அந்த வேலை அது வாட்டில் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்புறம் ஏன் சமூக ஆர்வலர் இந்த லிஸ்ட்டை நீங்கள் எடுத்து பாருங்கள். 2018லேருந்து இப்போ 2025 வரைக்கும் எத்தனை சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டிருப்பாங்க, எத்தனை சமூக ஆர்வலர் தாக்கப்பட்டிருப்பாங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2024இல் ஒரு 5-6 இடத்துல வந்த நியூஸ், 5-6 இடத்துல ஒரு சமூக ஆர்வலர் தாக்கப்பட்டாங்க. ஒரு 2 சமூக ஆர்வலர் வந்து வேண்டுமென்று திட்டமிட்டு கொலை செய்யப்படுறான்னு வச்சுங்களேன். வருஷத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு சமூக ஆர்வலர்கள் இழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 பேர் கணக்கு வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 5 பேர் சமூக ஆர்வலர் அங்கங்கே வந்து தாக்கப்படுறாங்க. அதே சமயத்தில் அதிகப்படியாக ஒரு 30 பேர் வச்சுங்களேன், மிரட்டப்படுறது, அடிக்கப்படுறது, உருட்டப்படுறது, இந்த மாதிரி செய்திகள் நீங்கள் பாருங்களேன். நீங்கள் அதையும் தாண்டி ஒரு 50 பேர் கவுண்டிங் வச்சுக்கோங்க. ஆனால் சாலை விபத்தில் பாருங்கள் எத்தனை பேர் ஒரு நாளைக்கு சாவுறான் ஒரு வருஷத்துக்கு. தமிழகத்தில் பாருங்கள், 2018ல் 18,000, 2019ல் 14,000. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து சமூக ஆர்வலர்களுக்கு வந்து உயிரிழப்புகள் ஏற்படுது. இல்லை இல்லை, இருந்தாலும் அதையும் இந்த சமூகத்தில் நம்ம வந்து பயன்படுத்தி தான், நம்ம கார் பயன்படுத்துகிறோம், பைக் பயன்படுத்துகிறோம், ட்ரெயின் பயன்படுத்தி தானே இருக்கோம். இப்போ நீங்கள் எதையுமே ரிஸ்க்குன்னு நினச்சா ரிஸ்க்கு, எல்லாத்துலேயும் இங்கே ஆபத்து இருக்கத்தாங்க செய்யுது. ஆபத்து இல்லாத எந்த ஒரு விஷயமே இங்கே கிடையவே கிடையாது. நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், என் தலைக்கு மேலே ஒரு ஃபேன் இருக்குது. இந்த ஃபேனு திடீர்னு நட்டு கலண்டு லூஸாக இருக்குன்னு நான் எனக்கு தெரியாமல் நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். சுவிட்சை போடுறாங்க யாரோ வந்து, அந்த ஃபேனு என் தலையில் விழுந்து உடனே நான் போனாலும் அதுவும் நடக்கும். இங்கே எதில் ஆபத்து இல்லை, எல்லாத்துலேயும் ஆபத்து இருக்கு. பேசிக்கிட்டு இருக்கேன், திடீர்னு ஒரு பூச்சியோ ஒரு பாம்போ திடீர்னு உள்ளே வந்து டக்குன்னு என்னை கடிச்சிருது அப்படின்னு வச்சுங்களேன், ஆபத்து தான். அந்த கேட்டை திறந்து போட்டு தான் உட்காந்துருக்கேன். நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன அது அவாட்டில் தெரியாமல் இந்த பக்கம் போகிற பூச்சியோ வந்து நம்மளை கடிச்சுன்னா அவ்வளோதான், மரணம் முடிஞ்சு. எதில் தான் ரிஸ்க் இல்லை, எல்லாத்துலேயும் ஆபத்து இருக்குங்க. ஆகவே சமூக ஆர்வலர்கள் வந்து அந்த பணி வந்து ரொம்ப ரிஸ்கானது, நம்ம வந்து அதை விட்டுறணும், நம்ம செய்யக்கூடாது, இதெல்லாம் விட்டுருங்க. இராணுவம் இருக்குது இன்றைக்கி. நம்ம இராணுவம் நம்மளை சுற்றி எத்தனை நாடுகள் வந்து நம்மளை வந்து கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்கங்கிறத கவனிச்சுட்டு இருக்காங்க நம்ம இராணுவம். இராணுவங்கிறது ரொம்ப ரிஸ்க்கு தான். அந்த இராணுவத்தில் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் பாருங்க காயப்படுறாங்க, இறக்குறாங்க, எவ்வளோ ரிஸ்க்கு. அதையெல்லாம் தாண்டியாக நம்மளுடைய சமூக ஆர்வலர் பணி ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆகவே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அதனால வந்து ரொம்ப தீவிரமாக அப்படியே ரொம்ப டெம்ட்டாக 100% இறங்கி அடிப்போம்லாம் நான் உங்களை அந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யவும் தேவையில்லை. ஒரு கட்டமைப்பை முதல்ல நீங்கள் உருவாக்குங்க. ஒரு சங்கத்துலையோ ஒரு அமைப்புலையோ நீங்கள் உறுப்பினராக ஜாயின் பண்ணுங்கள். ஒரு சங்கத்தில் அமைப்பில் வந்து நீங்கள் பின்புலத்தை வந்து உருவாக்குங்க. அதையும் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன்னா, நீங்கள் சென்னையில் இருக்க ஒரு சங்கத்தில் நீங்கள் இருக்கீங்க, சென்னையில் இருக்க ஒரு அமைப்பில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு, உங்கள் ஊருக்குள்ளே யாருமே இல்லை, ஆனால் நீங்கள் எங்கேயோ இருக்க அமைப்பில் நீங்கள் உறுப்பினராக இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பாதிப்புனா அவங்க வந்து சேரக்கு 2 நாள் ஆகும். ஸோ அப்படி நீங்கள் இல்லாமல் உங்கள் பக்கத்தில் யார் சமூக ஆர்வலர்கள் இருக்காங்களோ, ஒரு நீ ஹெட் வெயிட்லாம் நீங்கள் பார்க்க தேவை கிடையாது. இதில் வந்து அவன் பெரியவன், இவன் பெரியவன், இவன் சின்னவன், அவன் சின்னவன், அவன் பெரிய ஜாதி, இவன் சின்ன ஜாதி இல்லை. சமூகத்தை காக்க எவன் ஒருவன் வருகிறானோ அவன் நம்மளுடைய நண்பன், அவ்வளோதான். அவனோட நீங்கள் கை கோருங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் அவன் 4 பேர் இருப்பான். இப்போ எங்கள் ஊர் நாங்கள் ஒரு 4 பேர் கிளம்புனோம்ல, நாங்கள் என்னென்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதை பூரா எங்கள் ஊர் முகநூலில் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை பார்த்த பக்கத்து ஊரில் ஒரு 10 சமூக ஆர்வலர் சொந்த நம்மோட சேர்ந்துட்டாங்க. நீங்களும் இதைத்தான் செய்கிறீங்களா அப்படின்னு நம்ம கூட வந்து சேர்ந்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம கூட சேர்ந்து பயணிக்கிறாங்க. அவர் யாருங்க? அடிக்கடி நம்ம சேனலில் வந்து பேசுவார்ல காளி, அவர் தாங்க. முகநூலில் நாங்கள் போட்ட பதிவை பார்த்துட்டு தான் அவர் என்ன பண்ணாரோ நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணாரோ அவங்க ஊர் நண்பர்களோட சேர்ந்து. ஸோ அன்பானவர்களே, நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் நல்ல செயல்கள் என்று சொன்னால் உங்களுடைய நட்பு ஓட்டங்களை முதல்ல வந்து ஒரு வலிமையான நட்பு ஓட்டங்களை நீங்கள் உருவாக்குங்க. பக்கத்து ஊர் தானே, அடுத்த ஊர் தானே அப்படின்னு இருக்கக்கூடிய சமூக ஆர்வலரை நீங்கள் புறக்கணிக்காமல் அவங்களோட ஒன்று சேர்ந்து பயணிக்க பழகுங்க. ஒரு கூட்டமைப்பாக நீங்கள் இருங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாக்கப்படுவதோ அல்லது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருவதோ ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப குறைச்சலாக இருக்கும். அதை தாண்டி குடும்பத்தை விட்டு முழுக்க முழுக்க நீங்கள் வெளியில் வந்து பொது சேவை செய்யணுங்கிறத யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இல்லைன்னா உங்கள் குடும்பத்தை யாராலையும் எடுத்து நடத்த முடியாதுங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு 100% சமூகத்தின் மீது அக்கறையும் உங்கள் குடும்பத்தின் மீது அக்கறையுமாக கொண்டு ஒரு நல்ல செயல்களை இந்த சமூகத்தில் செய்து ஒரு நல்ல சமூகத்தை முடிந்த வரைக்கும் நம்மால் கட்டமைப்போம் என்பதையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.